உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாவத்தில் சனி பகவான், Rahu பகவான், சுக்கிர பகவான் யோகத்திற்குரியவர்கள். இந்த பன்னெண்டு ராசிகளில் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்குரிய கிரகங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்று கிரகங்கள் தான். அதுவும் இவர்கள் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம். மூன்றாம் பாவாதிபதி பரிமாற்ற யோகம். அப்படின்னா குரு வீட்டில சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருக்கிறது பரிமாற்ற யோகம். அப்போ இது மிகச்சிறந்த திருப்பங்களை உருவாக்கிடும். திடீர் டேர்னிங், திடீர் அதிர்ஷ்டம், திடீர்ல அதாவது லைஃப்ல எதிர்பார்க்காத ஒரு டேர்னிங்கை கொடுத்துரும். அந்த வாய்ப்புகள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு நாட்கள் இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அற்புதம் மேன்மைகள் என்னன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்காங்க. ஐந்தாம் பாவாதிபதி மூன்றாம் வீட்டிலே சுக்கிரன். அப்போ மூன்றுன்றது என்னன்னா, அந்த மூன்றாம் பாவம்ன்றது ஒருத்தருடைய வெற்றிக்குரிய இடம், தைரியத்துக்குரிய இடம், வீரியத்திற்குரிய இடம். அது மட்டும் இல்லாமல் சகாயம் சப்போர்ட்டுகள் சார்ந்த இடம். இதுல இந்த மூன்றாம் பாவம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சார்ந்த இடத்தையும் அது குறிக்கும். அப்போ இந்த அமைவுகள் எல்லாமே டாப் லெவல்ல வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு இளைய சகோதரன் அல்லது சகோதரி இருந்தால் அவர்களுக்குரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்களுக்கு திருமணம் நடக்கலை, ரொம்ப நாள் முயற்சி பண்ணுறேன்னா நடக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையில் வேலை கிடைக்கல, வேலை வாய்ப்புகள் மிஸ் ஆகிட்டே இருக்குன்னா கிடைச்சிடும். அவங்களுக்கு புத்திரபாகியம் இல்லை, கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதற்குரிய வாய்ப்புகள் தடைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா அது இப்போ கிடைக்கும். அவங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு நேரம் இது ஒன்று. ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாவன்றது சகாயம், சப்போர்ட். அப்போது உங்களுக்கு அந்த இடத்துல சகாயம் உருவாகும், சப்போர்ட் உருவாகும். இந்த நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய மன உளைச்சல், ஏன்னா கடந்த ஏழரை சனினால என்னென்ன கஷ்டங்கள் பண்ணுமோ எல்லாம் பட்டாச்சு. இதுக்கு மேலே படுறதுக்கு எதுவுமே இல்லை. அவ்வளோ பாதிப்புகள், குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க.
வருமான ரீதியிலையும் தொழில் வேலை சார்ந்த ரீதியிலையும் நிறைய சரிவுகள் மட்டுமல்ல, மன உளைச்சல்கள் மட்டுமல்ல, நம்பிக்கை துரோகங்களையும் சந்திச்சாச்சு. ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களையும் இழந்து அதனுடைய வலி வேதனைகளையும் கடந்தாச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்க்கணும்னா நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு வியப்பா பார்த்தவங்க, உங்க நட்பு கிடைக்குமோ நினைச்சவங்கெல்லாம் இப்போ உங்களை அலட்சியமா பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியில நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு விதத்துல இத்தனை நாளா நீங்க எடுத்த முயற்சி எந்த வித சப்போர்ட்டும் உங்களுக்கு கை கொடுக்கல. ஒரு லோன் கேட்டா கூட அது உங்களுக்கு கிளிக் ஆகலை. ஒரு இடத்துல பணம் கடன் கேட்டா கூட அது கைக்கு வரல. ஏன் நீங்க கொடுத்த பணம் உங்க பணம் உங்களுக்கு உதவலை. அப்போ அந்த சகாயம், அந்த உதவி, அந்த சமுதாய ரீதியில் கிடைக்க கிடைக்கக்கூடிய அந்த அரவணைப்பு உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கல. அது இப்போ கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அந்த நட்பு ரீதியிலேயோ பழக்க வழக்க ரீதியிலேயோ பெரிய லெவலில் உங்களுக்கு பண வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். அடுத்தது மூன்றாம் பாவம்ன்றது வெற்றிக்குரிய இடம். கண்டிப்பா நீங்க எதில் அடி எடுத்து வச்சாலும் டாப் லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையிறீங்க. இத்தனை நாளா அந்த தொழில் ரீதியில பட்ட அந்த பாதிப்புகளுக்கு ஒரு அருமையான டர்னிங், அதுல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் ஹை லெவல்ல ஒரு ஸ்பீடு. எப்படின்னா சிலரெல்லாம் வேலையை விட்டுட்டு அப்படியே வே தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமன்ற அளவுக்கு எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, வேலையில் இருந்தவங்க வேலையும் போய் வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்குலாம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போது இந்த நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாக போகுது. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல். ஏன்னா ஐந்தில் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் மூன்றாம் வீட்டில் சனி, சனியும் குருவும் உகுந்த இடத்துல இருக்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான். அதுவும் Rahu வும் அந்த மூன்றாம் இடம் தான் அவருக்கு உகுந்த வீடு. அங்கே இருக்கிற வரைக்கும் என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க. அவர் அப்படியே இந்த பக்கம் வந்துட்டார்னா கொஞ்சம் அது டிராபேக் தான். அங்கே இருக்கும் பொழுது அந்த மூன்றாம் வீட்டில் மீனத்தில் இருக்கும் பொழுது, அதுவும் சனி அந்த இடத்துல இருக்கும் பொழுது, இதெல்லாம் வந்து டபுள் இல்லை ட்ரிபிள் ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வேலையிலெல்லாம் கண்டிப்பாக சொல்கிற எதிர்பாராத சில ப்ரமோஷன் மட்டுமல்ல, சம்பள உயர்வும், இந்த விஞ்ஞான அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இன்ஜினியர் சார்ந்த புது புது கண்டுபிடிப்புகள், முயற்சிகளை பெரிய லெவலில் டாப் லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சு நிறைய அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் மூவ் பண்ணுங்க, முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல ஒரு ஒரு சக்ஸஸ் கிடைக்குங்க. அது மட்டுமல்ல, இந்த மூன்றாம் பாவம் வந்து வெற்றிக்குரியது மட்டும் இல்லை, வீரியத்துக்குரியது. வீரியம்ன்றது எப்படின்னா வைராகியத்தை கொண்டு முடியாத காரியத்தை கூட இந்த நேரத்தில் எக்தம்ல முடிச்சிடுவீங்க. அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மூன்றாம் பாவம் மட்டும் பலம் பெறல, பஞ்சமஸ்தானமும் பலம் பெறுது. உங்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், அதிர்ஷ்டங்கள் டாப் லெவல்ல வேலை செய்யும். ரொம்ப நாளா உங்களுடைய எஸ்டிமேட்டுகள் இப்போ நிறைவேறும். இதுல உங்களுடைய இந்த க மகர ராசிக்கு வந்து பத்தாம் பாவம் பலம் பெறுது. பத்தாம் பாவம்ன்றது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் மூன்றாம் வீட்டுல உச்சம் பெறுகிறார். அப்போ தொழில் வேலை சார்ந்த ரீதியில ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இங்கிருந்து வெளிநாடு வரைக்கும் தொழில் பிஸ்னஸ் செய்றீங்கன்னா இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம். ஆன்லைன் துறையில கடந்த காலகட்டங்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சாலும் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஹை க்ரோத் கிடைக்கிற அளவுக்கு ஒரு டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதையை வகுக்கக்கூடிய ஒரு கிரக அமைவுகள். ஏன்னா இந்த கிரக அமைவுகள் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்த பார்க்குது. ஒன்பதாம் வீடு பலம் பெறுது. ஒன்பதாம் வீடுன்றது உங்களுக்கு வந்து பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். இந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் பலம் பெறும் பொழுது சகல பாக்கியங்களும் கிடைக்கும்னு சொல்லுவோம். பஞ்சமஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். அதுலேயும் உங்க ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி சனியும் அதே இடத்துல தான் உட்காந்துருக்கு. அப்போ குடும்பம் விருத்தி அடையும். ஏன் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க. எதையும் பார்த்து பார்த்து செய்வீங்க, நல்லா ஸ்கேன் பண்ணி செய்வீங்க. ஆனால் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் எடுத்த முடிவுகள் எப்படின்னா, மற்றவங்க மேலே இருந்த நம்பிக்கையில் அவங்க சொன்னாங்கன்ற எடுத்த முடிவால் இப்போ உங்கள் லைஃபே கேள்விக்குறியாகி இன்னைக்கு யாருக்காக அப்போவே விட்டு வெளியில் வந்தால் தப்பாக போயிடுமோன்னு நினச்சி சரின்னு சொல்லி போனீங்களோ அந்த பாதையில் இப்போ அவங்களே உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வலி வேதனைகளை எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வலி வேதனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்போ அது கிடைக்க போகுது. அருமையாக அவங்க லைஃபையே ஒரு நல்ல அழகாக அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. அதனால் எல்லாமே சக்ஸஸ்க்குரிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பாக மகர ராசி அன்பர்களினுடைய அந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் கடந்த நாலஞ்சு வருஷமாகவே ஒரு கல்வியில் ஒரு ஒரு நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் அந்த பரீட்சை எழுதுகிற நேரமோ ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்புகள் கொடுக்கும். ஞாபக மருதிகள், ஆரோக்கிய பாதிப்புகள் எல்லாமே ட்ராப் ஆகக்கூடிய நிலைமைகள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பிரகாசம், கல்வியில் நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். சூப்பராக படிப்பீங்க. சிலர் படித்த இடத்துல அப்படியே அவங்களை வேலைக்கு எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில வாய்ப்புகள் பிறக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். கிடைச்சா யோசிக்க வேண்டாம், செய்யுங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய நேரம். பெற்றோர்களை சந்தோஷப்படுத்திடுவீங்க.
பெற்றோர்கள், அதாவது உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணத்தில் இருந்தாலும் அவங்க உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்து ரைட் ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு சூழலை உருவாக்கிடுவீங்க. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். வீடு, பூமி, மண், மனை சார்ந்த விஷயங்களை உருவாக்கிடுவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிறைய நடக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் அமைய போகுது. ஆக மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மைக்குரிய ஒரு காலம். நான் சொன்ன பலன்கள் வந்து கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் ரொம்ப முக்கியம். அது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு டாப் லெவலில் இருக்கோ அந்த லெவலுக்கு இது டாப் லெவலில் வேலை செய்யும். அது டவுன் ஆச்சுன்னா இது டவுன் ஆகிடும். அதை மனசில் வச்சுக்கிங்க. அதனால் சுய ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை இந்த வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி முன்பதிவு செய்து தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய இலக்கை நீங்கள் அடையலாம். ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.